கோவை மாவட்டம் பொள்ளாச்சியில் நடத்தப்பட்ட வாகன தணிக்கையில் சுமார் 39 லட்சம் ரூபாய் பறிமுதல் செய்யப்பட்டது. மக்களவை தேர்தல் தேதி அறிவிக்கப்பட்டதை தொடர்ந்து அதிகாரிகள் தீவிர வாகன தணிக்கையில் ஈடுபட்டு உரிய ஆவணங்களின்றி எடுத்துச் செல்லப்படும் பணத்தை பறிமுதல் செய்து வருகின்றனர். அதன்படி நேற்று ஒரே நாளில் பொள்ளாச்சி பகுதியில் 39,54,090 ரூபாய் அதிகாரிகளால் பறிமுதல் செய்யப்பட்டது. குறிப்பாக கேரளாவிலிருந்து திருச்சிக்கு சென்ற வாகனத்திலிருந்து மட்டும் 30 லட்சம் ரூபாய் பிடிபட்டது. இந்நிலையில் பணத்தை எடுத்துச் சென்றவர்களிடம் அதிகாரிகள் தீவிர விசாரணை மேற்கொண்டனர்.
30 லட்சம் மதிப்புள்ள அமௌண்ட் வந்து சீஸ் பண்ணியிருக்கிறாங்க. ஈச்சர் வண்டியில இந்த வண்டி வந்து கேரளால இருந்து வந்திருக்கு. எடுத்துட்டு போகும்போது திருச்சி வரைக்கும் எடுத்துட்டு போறதா சொல்லியிருந்தாங்க. பட் உரிய ஆவணங்கள் இல்லை. ஸோ மோர் தென் 10 லட்சம் சீஸ் பண்ணா அதுக்கு வந்து நடவடிக்கை வந்து இன்கம் டேக்ஸ் டிபார்ட்மெண்ட்ல நம்ம ஹேண்ட் ஓவர் பண்றது ப்ரொசீஜர். ஸோ இன்கம் டேக்ஸ் டிபார்ட்மெண்ட்ல இருந்து வராங்க, நம்ம இதை ஒஃபிஷியலா ஹேண்ட் ஓவர் பண்ணிடுவோம். பொள்ளாச்சியை பொறுத்த வரைக்கும் கோயம்புத்தூர் பொள்ளாச்சியில நிறைய சிறு வியாபாரிகள் இருக்கிறாங்க. நிறைய வியாபாரம் வந்து பார்டர் ஸ்டேட்னால பார்டர் விட்டு போய் நடக்கிறது. ஸோ இது வந்து கலெக்டரேட்ல நம்மளுக்கு ஸ்மால் ட்ரேடர்ஸ்க்கான ஒரு மீட்டிங் வச்சு தகவல் சொல்லிட்டாங்க. எந்த ஒரு இதுவும் ஆவணம் இல்லாத சொல்லக்கூடாது. இப்போ ஒரு மாடு பண்ற சேல்ஸா இருந்தாலும் அதுக்கான உரிய ரசீது இருந்தா நம்ம வந்து அலோவ் தான் பண்றோம். இப்போ நிறைய ஜெனுவனான ரிக்வெஸ்ட் ஜெனுவனான இருக்கு. நம்ம எல்லா போற எல்லா வண்டியிலயும் கேஷ் சீஸ் பண்றது இல்ல. ஜெனுவனா உங்ககிட்ட டாக்குமெண்டேஷன்ஸ் இருந்தா இதுக்கான வலியுறுத்தல் நம்மளுக்கு கலெக்டரேட்ல மீட்டிங் வச்சும் சொல்லியிருக்கிறாங்க.
கடலூர் மாவட்டம் புதுச்சேரி எல்லையான ஆல்பேட்டை பகுதியில் கோட்டாட்சியர் அபிநயா தலைமையில் போலீசார் தீவிர சோதனை மேற்கொண்டனர். தேர்தல் நடத்தை விதிமுறைகளை பின்பற்றும் வகையில் வருவாய்த்துறையினர் மற்றும் போலீசார் பல்வேறு கட்ட கண்காணிப்பு நடவடிக்கையில் ஈடுபட்டு வருகின்றனர். அதன் ஒரு பகுதியாக புதுச்சேரியில் இருந்து மதுபான பாட்டில்களை வாங்கி வந்தவர்களிடமிருந்து அவற்றை பறிமுதல் செய்து கீழே கொட்டி அழித்தனர். மேலும் சம்பந்தப்பட்ட நபர்களுக்கு எச்சரிக்கை விடுத்து அனுப்பப்பட்டது. அதிகாரிகளின் தீவிர சோதனையில் அப்பகுதி பரபரப்பாக காணப்பட்டது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.